கிராச்சே

அய்யய்யோ ராம்பேர் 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 ராம்பேர்

உங்க உப்ப உப்பதான் உங்களோட ஒரு பாம்பு தான் எங்களால ஏத்துக்க முடியல உங்க மனைவிங்கிறதா பேசாம இருந்தோம் என் மனைவி நீங்க பாம்புன்னு சொல்றதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு இத பாருங்க இது உங்க மனைவியோட கடிச்சு ஐயா இதை பாருங்களை பேத்தி இல்ல அது ஒரு கருணாகம் என் கண் முன்னாலேயே இவனையும் இவனை காப்பாத்த போற இந்த ரெண்டு பாம்புகளையும் கொண்டு என் மனைவியை இங்க நீங்க கட்டி வச்சிருக்கும் போதே வேற ஒரு பாம்பு அவனை கடிச்சிருக்குன்னா உங்க சந்தேகத்துல அர்த்தமே இல்லை என்னங்க? இப்ப எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். நீ ஒரு சாதாரண பெண்தானான் எனக்கு சந்தேகமா இருக்கு. உண்மையை சொல் லக்ஷ்மி. உங்க சந்தேகம் சரிதாங்க. நான் ஒரு சாதாரண பெண்ணில்லை. நான் நாக என் தந்தை நாகராஜன். தொள்ளாயிரம் வருஷம் என் தந்தை வாழ்ந்தது அவர் தலையில மாணிக்கம் உண்டாச்சு மகிமை வாய்ந்த மாணிக்கத்துக்காக. மாணிக்கம் நாகமாணிக்கம் நாகராஜ மாணிக்கம் இனி இந்த உலகத்தில் என்னை வெல்ல யாரால முடியாது நானே சக்கரவர்த்தி Ha <laughs> ha! சந்தையின் பழியை தீர்ப்பதற்கு உன்னிடம் உள்ள சக்தி போதாது தீய சக்தியை எதிர்ப்பதற்கு ஆற்றலும் அறிவும் அன்பும் கொண்ட ஒரு மானிடன் துணையை தேடு நாகதேவனின் கட்டணப்படி ஆற்றலுக்கும் நற்குணங்களுக்கும் மறுபிறவியான உங்க காலடியில் வந்து சேர்ந்தேன் அதுக்கப்புறம் அந்த கொடியவன் நீங்க வீட்டுல இல்லாதப்ப ஒரு தடவை இங்க வந்தான் என்ன அவன் பார்த்ததுல இருந்து என்னையும் என்னோட சேர்த்து உங்களையும் அழிக்கணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கான் ஏன் சக்தி உங்களையும் உங்க சக்தி என்னையும் காப்பாத்திட்டு இருக்கிறதுனால அவன் மந்திரங்களும் தந்திரங்களும் எடுபடல அதனாலதான் அவன் ஒரு கருநாகத்தை ஏவி பிள்ளைகளை கடிக்க விட்டு அந்த பழைய என் மேல போட்டு என்ன கொல்லணும்னு திட்டம் போட்டா ஆனா அவன் போட்ட திட்டத்தை நீங்க முறியடிச்சிட்டீங்க அப்ப நீ நாகமா உருவம் மாறி இங்க இருந்து தப்பிச்சு போயிருக்கலாமே நான் நினைச்சப்ப உருவம் மாற என்னுடைய சக்தி நான் கர்ப்ப ஆனதுனால போயிடுச்சு இப்ப நான் எந்த சக்தியும் இல்லாத ஒரு சாதாரண பெண் எந்த ஒரு சக்தி உன் தந்தையோட பழிய தித்துக்கு அவசியமோ அந்த சக்தி என்ன தந்தையாக்குறதுக்காக தியாகம் செஞ்சிட்டியமா தியாகம் இல்லைங்க உங்களுக்கு ஒரு வாரிசு கொடுக்கிறது என்னோட கடமை இல்லைங்களா லக்ஷ்மி பிறவியிலேயே நீ ஒரு மனித பிறவியா இல்லைன்னாலும் மற்ற மனுஷங்களை விட மனிதாபிமானத்துல உயர்ந்துட்ட உன்னை மனைவியா அடையறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கேன் ஆபத்து ஒரு குழந்தையை பெற்றுக் கொடுத்து இந்த குடும்பத்துக்கே விளக்கேத்தி வச்சுட்டேன் என்ன வாரிசோ வளர்ந்து பெரியவனானா பாம்போட மனங்கள் வருமோ என்னமோ இனி இந்த வம்சம் பாம்பு வம்சம் தான் வாய் பூடுறேன் நாகதேவதே நம்ம தெய்வம் தெய்வம்சத்தோடு கூடிய குழந்தையை கொடுத்து நம்ம வம்சத்துக்கே பெருமையை தேடி கொடுத்துட்டா அம்மா சொன்னது நூத்துக்கு நூறு உண்மை லட்சுமி கபால மாலினியின் கருணையால் உருவெடுத்த கார்கோடகா எந்த பௌர்ணமி என்று உனக்கு ஒரு பெரிய காணிக்கை சென்று நாகமோகினி நாகலட்சுமியின் மகனை உன் விஷ ஜாலையால் சாம்பலாக்கிவிடு நீ கண்ணால பாத்தப்புறம் கூட ஏமா யோசனை பண்ற அடிச்சு விரட்டாம

அப்புறமா போகலாமேப்பா ஆகலாம் ஜாக்கிரதையா பாத்துக்க வேணா லட்சுமியை தான் நீங்களும் ராணி இருக்கீங்க நீங்க போயிட்டு வாங்க மாமா அக்காவே நான் பத்திரமா பாத்துக்கிறேன்